வாட்டர் ப்ரூஃபிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷீட்லேருந்து வர தண்ணி இந்த ரூஃபிங் ஷீட்டில் போட்டு ரிட்டன் உள்ளே வருது. இந்த ரூஃபிங் ஒர்க் பண்ணவங்க என்ன பண்ணாங்கன்னா, லைன் கட்டர் சரியாக போடாமல் விட்டாங்க. சென்டரில் பள்ளம் ஆயிடுச்சு. அந்த ஓரத்துலையும் இந்த ஓரத்துலையும் ஹைட் அதிகமானதுனால சென்டர் லீக்கேஜ் ஆனிச்சு. இப்போ நாங்கள் அதையும் ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி இந்த இதுக்குள்ளே சாரல் அடித்து உள்ளே தண்ணி போயிட்டு இருந்தது, அதையும் ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து ஒரு அடி இந்த ஷீட்லேருந்து கரெக்டாக 1.5 அடி உள்ளே இருக்குது. நாங்கள் 2 அடி ஷீட்டு வாங்கி தள்ளிட்டோம். ஷீட்டை உள்ளே தள்ளி புது ஷீட்டு இப்போ 2 அடிக்கு போட்டிருக்கிறோம். 2 அடி ஷீட்டை போட்டிருக்கிறோம். நிறைய இடத்துல ஸ்க்ரூ அடிக்காமல் இருந்தது. அந்த ஸ்க்ரூ அடிக்காத இடத்துக்குலாம் நாங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்க்ரூ அடிச்சிருக்கிறோம். அதே மாதிரி இந்த டாப்பில் வர தண்ணியை வந்து தனியாக ரெயின் கட்டர் கொடுத்து அந்த தண்ணியை சிமெண்ட் ஷீட் தனியாக தனியாக விட போகிறோம். இந்த ரூஃபில் வர தண்ணி இதை தனியாக விட போகிறோம். ஏன்னா அதிலேருந்து வர ஃபோர்ஸில் தான் இது ரிட்டன் தண்ணி இதில் போயிட்டு இருந்தது. இப்போ அதுவும் போகாத மாதிரி ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு இந்த மாதிரி வாட்டர் ஒர்க் பண்ணணுன்னா சேலத்துக்கிறவங்க எங்கள் நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த மாதிரி ரிப்பேர் ஒர்க்லாம் நாங்கள் பண்ணி தருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் ஏற்காட்டில் பண்ணிகிட்ருக்கோம். நாம் அதிகமாக சேலத்தில் தான் ஒர்க் பண்ணுறோம். இப்போ நம்ம எங்கே ஒர்க் பண்ணுறோன்னா சேலம் ஏற்காடு பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம்.
புது பேருந்து நிலையம்.
அது பஸ் ஸ்டாண்டு, இது பஸ் ஸ்டாண்டு பொறுக்கி. சார் சார் லட்சுமிபதி சார், அப்படியே கொஞ்சம் மூஞ்சி கட்டுறீங்களா?
கூப்பிட்றாரு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னடா ஒருத்தர் இன்ஸ்டாகிராமில் டே வந்துட்டேன்டா, டே வந்துட்டேன் வாடா, இன்னும் வரேன், நீ ஹைவேஸ்க்கு வர சொன்னி வந்துட்டேன்டா அப்படிமா இல்லை.
அவன் அந்த கோயில்கிட்ட என்ன சர்ச்சில் நின்றுட்டு இருக்கிறேன் வந்தானே.
ஆ டேய் வந்துட்டேன்டா வாடா, ஆம்பளை இருந்தா வாடா, டே ஆளை கூப்பிட்டு ரெடியா கூப்பிட்டு வாடா அப்படிமா. அது பாவடா தானே.
என்ன பிராண்டடு கிழிக்கவே இல்லை, அப்படியே வந்துருக்குது.
ம், புதுசு, புது மிஷின்.
புது மிஷின் அன்னைக்கு தான் யூஸ் பண்ணோம் கடையில்.
2 மிஷின் வாங்கியிருக்கேன். பச்சை கலர் ப்ளூ கலரில் இருக்குதுல்ல. ஒன்று வந்து அங்கே இருக்குது, ஆலப்பாடியில் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கோம்ல அங்கே இருக்குது.
ப்ரோ இப்போ லைன் கட்டு போட்டால் அவ்வளோதான், கிளம்பிடலாம்.
ரைன் கட்டர் பார்த்தீங்கன்னா
லைன் கட்டு போட்டால் கிளம்பிடலாம்.
36 அடிக்கு இந்த ரைன் கட்டர் ரெடி பண்ணியிருக்கோம். ஒரே ரைன் கட்டர். சாப்பாடு சட்டியில் கொஞ்சம் சோறு போட்டுறான் சட்டியில்.
ஆ போடு ப்ரோ, இந்த சைடு.
ஏ சட்டிலையா? சரவணா இன்னும் கொஞ்சம் வெட்டணும் போல இருக்குது. பைப் உள்ள போதாது.
பைப்பா
ஆ
வெட்டிலாம் என்ன இன்னும் கேப் இருந்துச்சு, கொஞ்சம் சீட் சொல்லி விடல.
ஆமாம், அதே மாதிரி இங்கேயும் கொஞ்சம் வெட்டணும். இந்த இடத்துலையும் ஷீட் இடிக்கும். அருணே நீ போய் வெட்டி விடு அருணே. அவ தான் களை வைக்கிறா தெரியுதுல்ல.
ஆ அடியில் பார்த்து சொல்கிறாருண்ணா அடியில்.
இப்படியே சும்மா உட்காந்துனே சம்பளம் வாங்கிட்டு போலான்னு பார்க்குறியா? இப்படியே சும்மா உட்காந்து சம்பளம் வாங்க போலான்னு?
ஆ ஆமாம் ஆமாம், நான் அங்கேயே போயிருப்பேன், உடைக்கிறதுக்கே போயிருப்பேன்.
இதெல்லாம்
இனிமேல் என்னை கூப்பிடாதீங்க, நான் உடைக்கிறதுக்கே
ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. வேற ஆ இவர் தாங்க இவர்.
பார்த்து முன்னே
பார்த்தீங்களா எப்படி நான் அடிச்சு போடுவாரு, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
எவ்வளோ வெட்டுறது?
அவன் சொல்லுவான், அங்கே போய் பாடுறா, அது பைப் உள்ள போகிற வெட்டிடுறா. நெட்டு கட்டி விட்றா அவனே, நெட்டு கட்டி விட்ரு. அங்கே இடிக்கல.
மார்க்குறீங்க.
ஆ ஆ போதும் போதும்.
ஆ, அங்கே போனா அண்ணா, என்ன மார்க் போட்டுருவாண்ணா? மார்க் போட்டுருண்ணா.
நெட்டு கட்டி விட்றா.
போதும் வெட்டினா இங்கே.
இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு.
மார்க்கு மேலே அடிக்கிறாங்களா?
போதும் போதும் போதும், அங்கே தேவையில்ல. போதும்டா, தேவையில்லடா. இந்த பக்கம் வெட்டு.
ப்ரோ, அவ்வளோ தூரம் மார்க் பண்ணி வச்சிருக்கோம். அவ்வளோ தூரம் வெட்டணுமா?
ஆ, இது பண்ண அழுத்திட்டுங்களா?
ஓகேவா? தூக்கி போடலாமா?
ஆ.
ஆ, come on come on come on come on.
வா வா வா.
ஏய் அந்த இதை எடுக்கணும். நீங்கள் அப்படி இருக்காங்க. அப்புறம் அங்கே கொஞ்சம் இடிக்கும் கண்டிப்பாக. அந்த மூளையை உடச்சிடு. ஏ வைக்காதீங்கப்பா, வைக்காதீங்கப்பா. அங்கே பாரு, அங்கே ஷீட் இடிக்கும் பாரு. தெரியுது எங்கே சொல்கிறேன்னு?
ஏதோ உடைக்கிற மாட்டேங்குதா? நான் என்னையானா மாட்டுறேன் வேலை செய்யறது மாட்டினா.
நீ தானே அழகா இருக்க. தெலுங்கு படம் வில்லன் மாதிரியே இருக்கிறடா.
ஆனந்தகம்.
அண்ணன் போலீஸ்கார், போலீஸ்கார், என்னை விட்டுருங்க போலீஸ்கார்.
கர்நாடகாரனா அவரு, அவர் காட்டுங்க.
ஆ, என்ன
இன்னும் கொஞ்சம் எடுக்கணும், இன்னும் கொஞ்சம் எடுக்கணும். அது விட்டுறியா?
அது இது கட்டிங் மிஷின் போட்டுரு.
ஓ அது வெட்டணும்யா. வெட்டி தான், வெட்டி தான், வெட்டி தான். வழியே இல்லை, வெட்டி தான் ஆகணும். சான்ஸே கிடையாது.
கழட்டி விட்டுனா.
கட்டிங் ப்ரோ.
இல்ல கழட்ட.
ஏ கட்டி மிஷின் எடுத்து கூட அவன் கிடக்குறான். நீ இது நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் வெட்டு உடை சரவணா.
உடைக்கணும், ஒலிக்குது கீழே
கையிலே ஓட.
இதுலயே இதுலயே போட்டுக்கிறியா?
சீட் சேர்ந்து வரீங்களா?
தலைவரே.
இப்படி தட்டு, இப்படி தட்டு. அது ஓகே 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 ஓகே. இப்படி தட்டு, இந்த பக்கம் தட்டு, உள் பக்கம் தான். அப்படி கை தட்டு. ஆ வந்துருச்சா? லட்டு மாதிரி வரும் பாரு. இல்லை, ஆ தட்டு தட்டு தட்டு, வரும் வரும். பார்த்து உளுந்துராத, ஜாக்கிரதை. பாரு இப்படி குத்த. யோ யோ இங்கே பாரியா. ஆ அப்படி குத்தியா. யோ இதில் குத்தியா. எங்கே பாரு, எங்கே பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு. இப்படி குத்து.
ஆ நல்லா குத்துறேன் மேன்.
நல்லா குத்துறமே நீ.
ப்ரோ கட்டிங் கட்டிங்
வரேன் ப்ரோ.
கமெண்ட்ல ஒன்று திட்டுறாங்கடா. ஏய்
அண்ணா என்னாச்சு?
இவங்க ரெண்டு பேர் தான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு வீடியோவில் வரோம்.
ம்
வீடியோ வராது.
இனிமேட்டு வீடியோ வராது.
வீடியோ மட்டும் தான் எடுப்பாரு, ஆனால் வீடியோல மட்டும் வர மாட்டான்.
டேய் லைவ் தானே போட்டிருக்க. இங்கே சுவிட்ச் பாக்ஸ் கட்டு, சுவிட்ச் பாக்ஸ் கட்டு.
New model good box 2014 கிராஸ்.
இதுதான் நம்ம நியூ மாடல் சுவிட்ச் பாக்ஸு. இந்த மாதிரி சுவிட்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிட்டீங்கன்னா எதுவுமே ஆகாது. இந்த சுவிட்ச் பாக்ஸ் நான் ரெடி பண்ணி 4 வருஷம், 4-5 வருஷம் ஆச்சு.
எதுவுமே ஆகாது. முக்கியமான இடத்துல
5 வருஷம் ஆச்சு சுவிட்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி.
பிரச்சனை பண்ணோம்.
ஃபுட்டுலேயே ரெடி பண்ணது. இங்கேருந்து 3வது மாடி தூக்கி போட்டாலும் சரி, 3வது மாடிலேருந்து கீழே போட்டாலும் சரி, இதுக்கு மேலே
டெமோ காட்டிடலாம்.
மாடி மட்டும் தான் ஓடி, மாடி மட்டும் தான் ஓடி சுவிட்ச் பாக்ஸ் முடியாது.
ஒன்றுமே ஆகாது. என்ன மாடு?
மாடி மட்டும் தான் ஓடி சுவிட்ச் பாக்ஸ் முடியாது. மாடியே ஓடுதாலும் சுவிட்ச் பாக்ஸ் முடியாது. ப்ரோ இருக்காங்க ப்ரோ.
ஏன் பில்டிங்கே உடஞ்சாலும் இந்த சுவிட்ச் பாக்ஸ் மட்டும் ஒன்றும் ஆகாது. டேய் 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 இன்னும் தள்ளுறா.
தள்ளிடலாம், போட்டு கூட தள்ளிடலாம்.
அப்போல்லாம் தள்ள முடியாது. போ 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 போ. இப்போ கீழெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிடலாம் எல்லாமே. அதுக்கெல்லாம் சிமெண்ட் வச்சாச்சா? இங்கே சிமெண்ட் வச்சாச்சா?
வச்சாச்சு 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 வச்சாச்சு.
இதுக்கெல்லாம் சிமெண்ட் வச்சாச்சா? ஓகே.
டவுட் வச்சு வீடியோவில் பார்த்துக்காங்க. இப்போதான் போட்டேன், நீங்கள் வீடியோ போட்டு போட்டேன்.
தப்பா கிப்பா லீக்கேஜ் ஆனிச்சுன்னு வச்சுக்க, முதல்ல முடியறது நீ தான். ஏய் தம்பி, சென்டர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிட்டு அந்த சைடு ஒரு ஆள் போயிடு, இந்த சைடு ஒரு ஆள் போயிடு. ஓரத்தில் ஒரு சென்டர்லேருந்து போங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் சென்டர் போடுங்க ஃபர்ஸ்ட், சொல்கிறேன். இப்படி தான் ரைன் கட்டர் போடணும். ம் பாரு பாரு, இங்கே மேலே அடிக்குது பாரு. ம் இரு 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 தம்பி தம்பி தம்பி, இதில் தான் டைட்டு கூட. நீங்கள் அந்த பக்கம் உளுந்து போயிடும். இதான் டைட்டு கூட.
செம்ம ஐடியா, செம்ம ஐடியா. டேய்.
ஆ, அதான் இங்க பாரு, இங்க
டேய், கொண்டு வாடா. டேய் தம்பி. ஆ தம்பி, என்ன தம்பி, போங்க தம்பி. டேய், சிமெண்ட் கொடுத்துட்டு இருந்தீங்க. கடைசியாக என்னையும் வேலை செய்ய வச்சிருங்க போல இருக்குது. ஆ, அப்படியே மேன். அவ்வளோதான் மேன், அவ்வளோதான் மேன், சூப்பர் மேன். ஆ, அவ்வளோதான் மேன். வாங்க மேன். சரவணா, இங்கிருந்து வா சரவணா. சரவணா, இங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காடியில் பொருத்திட்டு போ.
எங்கண்ணா? அங்கே போய் சொல்ல.
எங்கே போச்சு? அங்கே போகவே இல்லை. அடியெல்லாம் பாரு, அப்படியே விற்கிது.
இங்கே அப்படியே இருக்குது பாருங்க.
அப்படி விற்கிது அங்கே பார். இப்போ அவன் முடிச்சான்டா.
அங்கெல்லாம் ஈஸியாக தான் இருக்குது. இங்கே தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு போடுறது.
உங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி ரெயின் கட்டர் போடணுன்னா எங்களை ஃபாலோ பண்ணிக்கங்க.